ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் காயத்ரி. எனக்கு தற்போது வயது முப்பத்தைந்து. நான் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவள். நான் டிகிரி முடிச்சிருக்கேன். கல்லூரியை சேலத்தில் உள்ள பிரபலமான கல்லூரியில் தான் படித்தேன். கல்லூரி முடித்து சில வருடங்கள் வேலைக்கு சென்றேன். அதன்பின் எனக்கு திருமணம் முடிக்க பெற்றோர் முடிவு செய்து மாப்பிள்ளை பார்த்து இருபத்தெட்டு வயதில் திருமணத்தை முடித்தனர். எனக்கு காதல் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனாலும் நான் பெற்றோர் விருப்பப்படியே விட்டுவிட்டேன். எனக்கு திருமணமாகி சுமார் ஆறு வருடங்கள் ஆகின்றன. ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள். என் கணவனை ஒரு மகா நடிகன் என்றே சொல்லலாம். ஆமாங்க, என் கணவன் வீட்டில் ஒரு ஆதிக்கவாதியாகவும் ஆணாதிக்கவாதியாகவும், ஆனால் வெளியில் தன்னை மனைவிக்கு அடங்கி போகும் கணவராகவும் காட்டிக்கொள்ளும் குணமுடையவன். அந்த என் கணவரின் குணம்தான் என் பிரச்சனை. நான் இயல்பிலேயே மிகவும் தைரியமான பெண். யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காமல் என் மனதில் படுவதை பேசிவிடும் பட்படார் டைப். திருமணத்தின் போது மாப்பிள்ளை வாய் பேசாதவர், நீ வாயாடி, ஜாடிக்கேத்த மூடிதான், வீட்டில் ஓ ராஜ்யமாதான் இருக்க போகுது என்றெல்லாம் எங்கள் இரு வீட்டிலுமே கேலி செய்தார்கள். ஆனால் திருமணத்துக்கு பின்னர் என் கணவர் அமைதியாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் தன் முடிவை இறுதி முடிவு என்று பிடிவாதமும் ஆதிக்கமும் கொண்ட கேரக்டர் என்பது எனக்கு புரிந்தது. ஒரு கணவராக, குடும்பத் தலைவராக அவர் எப்போதும் எனக்கு இடுவது கட்டளைகள் மட்டுமே. டூர் போவது முதல் வீட்டில் பொருட்கள் வாங்குவது வரை எல்லாமே அவருடைய முடிவாகவும் தேர்வாகவும் தான் இருக்கும். ஆனால் எங்கள் இருவரது வீட்டிலும் ஏதோ இதையெல்லாம் என் இஷ்டப்படி நடப்பதாகவும் அவரை வீட்டில் நான் டாமினேட் செய்வதாகவுமே நம்புகிறார்கள். எல்லாவற்றுக்கும் காரணம் வாயாடி என்று நான் வாங்கி வைத்திருக்கும் பெயர். நான் வாய் பேசுவேன் தான், ஆனால் வேஷம் போட மாட்டேன். என் கணவர் தான் அமைதியானவர் என்று வேஷம் போட்டுக்கொண்டு என்னை அடங்காத பொண்டாட்டி போலவும் தன்னை பொண்டாட்டிதாசன் போலவும் நடித்து கொண்டிருப்பதை என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. என் வீட்டிலும் அவர் வீட்டிலும் நம்புங்க, எங்க வீட்டில் கத்துறது தான் நான், காரியமெல்லாம் அவர் இஷ்டப்படி தான் நடக்குது என்றால் உன்னை பத்தி தான் எல்லாருக்குமே தெரியுமே, அவரு பாவம் என்கிறார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்பவர்களுக்கு இந்த பிரச்சனையின் இன்னொரு பக்கத்தையும் சொல்ல வேண்டும். அவர் வீட்டில் அவர் பெற்றோர் உடன் பிறந்தவர்களுடன் பிரச்சனை ஏற்படும் போது அவர்களுடன் பேச்சை தவிர்ப்பதிலிருந்து பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுப்பது வரை கடுமையாக நடந்து கொள்வார். ஆனால் அவை அனைத்தையும் நான் சொல்லிதான் செய்வதாக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார். விளைவு, அவர்களிடம் என்னை வில்லியாக்கி விடுகிறார். என் புகுந்த வீட்டினரும் அவன் பாவம் என்ன பண்ணுவான், அவன் பொண்டாட்டி தான் அவன் அப்படியெல்லாம் சொல்ல வைக்கிறா என்கிறார்கள். இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எல்லாம் உங்க பையனோட முடிவுதான் என்று நானே நேரடியாக அவர்களிடம் சொன்னாலும் அவர்கள் நம்புவதில்லை. இப்போது புரிகிறதா என் பிரச்சனை? இது போன்றுதான் ஒவ்வொரு விஷயத்திலும் என் கணவர் எடுக்கும் முடிவுக்கு எனக்கு விருப்பமே இல்லை என்றாலும் நான் தான் காரணம் என்று எல்லோரும் என்னை தவறாக நினைக்கிறார்கள். என்னோட உறவை தவிர்க்கிறார்கள். இது எனக்கு பெரும் மனவேதனையை தருகிறது. இது போக போக சரியாகிவிடும் என்று இருந்தேன். ஆனால் இது அதிகரித்து கொண்டே செல்கிறது. எங்கள் குடும்பம், அவர் குடும்பம், அவரின் நண்பர்கள் வரை எல்லாரிடமும் எனக்கு தவறான பெயரை வாங்கி கொடுத்து விட்டார்.
ஆனால் அவர் மட்டும் எல்லோரிடமும் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நல்லவன் போல நடித்து கொண்டிருக்கிறார். இது தற்போது எனக்கு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிம்மதியின்றி தவிக்கிறேன். இதிலிருந்து எப்படி விடுபடுவது? என் கணவனின் வேஷத்தை எப்படி கலைப்பது?